இருக்கன்குடி கோயில் எப்படி நத்தத்துப்பட்டிக்கு சொந்தம் வரும்? நீ எவ்வளோ உள்ள தில்லு முள்ளு வேலையெல்லாம் பண்ணியிருக்கீங்கடா? எவ்வளோ வேலை பண்ணியிருக்கீங்க கேட்குறேன். ஆட்சி அதிகாரம் இருக்குங்கிறதுனால நீ எதை வேணாலும் மாற்றலாம்னு நினைக்காத. ரெக்கார்டு தான் இங்கே பேசும் தம்பி, ரெக்கார்டு தான் பேசும். ரெக்கார்டு படி லீகலாக போ, அதை சந்தி அந்த வழக்கை. அதை விட்டுப்புட்டு எதுவுமே தெரியாம எங்கேயோ ஒரு மூலையில போய் உக்காந்துக்கிட்டு இருக்கன்குடி கோயில் நத்தத்துப்பட்டிக்கு சொன்னோம். ஏண்டா தம்பி, இது நல்லதுக்கு இல்லை சொல்லிட்டேன். வழக்கு நடந்து வந்த நடைமுறையில பார்க்கணும். அது எங்க எங்க போய் நிற்குது, அது எந்த மாதிரி தீர்ப்புல நிற்குதுன்னு பார்க்கணும். சரியா? ஏண்டா நீ என்ன வழக்கு கொடுக்குற? 500 கோடி ரூபாயை நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்து கொடுக்கணும். கோயில் கருவறையை பூட்டி சாவி எங்கிட்ட கொடுத்துடணும். கொள்ளையடிக்கிறதுக்கா, களவாங்கிறதுக்கா? திருட்டுக்கார பயணலாம். 95ல் ரெக்கார்டு பண்ணி 95 1995 ஜெயலலிதா சசிகலா உன் சமூக ஆளுகளை கைக்குவசம் வச்சுக்கிட்டு அந்த டயத்தில் சாத்தூர் தாலுகா ஆஃபீஸில் ஹெட் சர்வேராக இருந்தவனை அந்த நத்தத்துப்பட்டியை சேர்ந்த கருணாகர பாண்டியன் செஞ்ச வேலை இன்னைக்கு இவ்வளோ தடவை இந்த பிரச்சனை வந்துருக்கு. அது எப்படி தம்பி? ஆரம்பத்தில் ஒரு 70-80 வருஷத்துக்கு முன்னாடி ஆடு மாடு கோழி இதெல்லாம் திருடுனீங்க, ரைட். அடுத்து ஏதோ கோழி பிடிச்சி சாப்பிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த வீட்டை ஆட்டையப்பட்டீங்க, அடுத்தவன் சொத்தை ஆட்டையப்பட்டீங்க, அதுவும் சரி கண்டுக்கிறல. அதுக்கப்புறம் கோயிலையே ஆட்டை போட வந்துட்டீங்க. தம்பி நீ சொல்கிறீல இந்த நத்தத்துப்பட்டிங்கிற ஊரே எப்படி வந்ததுங்கிற வரலாறு நான் சொல்லுவேன், சரியா? இந்த நத்தத்துப்பட்டி ஊர் வந்து இங்கே கிடையாது, அவங்க பூர்வீகம். அவங்கெல்லாம் ஆப்பநாட்டுக்காரங்க, புரியுதா? 1950, அதாவது 75 வருஷத்துக்கு முன்னாடி ஆப்பநாட்டு பகுதியிலிருந்து அந்த கலவர டயத்திலிருந்து ஸ்பிளிட் ஆகி அங்கங்கே போகிறான். அதில் போன மறவர்கள் தான் தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கான். தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கம்லாம் பூர்வீகம் அவங்களுக்கு கிடையாது மறவர்களுக்கு, இவங்க எல்லாம் ஆப்பநாடு. அந்த ஆப்பநாட்டில் எப்படி வந்தாங்கிற கதை வரலாற்றுக்கு போனோம். அப்போ அது நாயக்கர் காலத்துக்கு ஆட்சியில் ஆந்திரா நெல்லிமரா பகுதியிலிருந்து நாயக்கர் ஆட்சி காலத்தில் அவங்கள வரவழைக்கப்பட்டு இங்கே ராமநாதபுரம் பகுதியில் குடியமர்த்தலாம், சர்வீஸ் கொடுக்கலாம். சரியா? உங்களுக்கு பூர்வீகமே இங்கே கிடையாது சொல்லப்போனால், புரியுதா? நீ திருநெல்வேலி தூத்துக்குடி இருக்கிற அத்தனை மறவர்களுமே பூர்வீகம் ஆப்பநாட்டு பக்கம். அதில் ஸ்பிளிட் ஆகி வந்த நத்தத்துப்பட்டியில் வந்து உட்காந்தான். அது நத்தம் புறம்போக்கு இடம் அந்த இடம்.
அந்த ஊர் வந்து வந்து தாய் கிராமம் இருந்து மேலமடை, மேலமடையில் 3 அந்த பீரியடில் தான் வந்து வர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷம் இருக்கும் நத்தத்துப்பட்டி உருவாகி, அவ்வளோதான். நீ நத்தத்துப்பட்டிக்கு தான் அந்த கோயில் உருவாகி எத்தனை வருஷம் ஆகுது தெரியுமா தம்பி? தாடிக்கார தம்பி, வரலாறே தெரில தம்பி. ஏதோ உனக்கு தெரிஞ்ச வரலாறை வச்சுக்கிட்டு உன் மக்களை ஏமாற்றிட்டு பிறக்கி திரிற, அதையாவது உருப்படியாக செய்ய. என்ன தேவையில்லாமல் வந்து அடுத்தவன் கோயில் விஷயத்தில் கைவிட்டு மூக்க நுழைச்சி அசிங்கப்பட்டு அம்பலப்பட்டு போகாத, புரியுதா? இதோட நிறுத்திக்கோ. தேவையில்லாமல் சாதி கட்சி தலைவர்களாம். ஏண்டா யார் யார் சாதி கட்சி தலைவர்கள்? நீ சாதி கட்சி, நீ அப்பட்டமான சாதி வெறியன், தெரியுதா? நீ அப்பட்டமான சாதி வெறியன். உன்னை பிடிச்சி முத உள்ளே போடணும். இந்த அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆ? அதுக்கும் வழி வரும் சீக்கிரத்தில், வெயிட் பண்ணு, சரியா? தேவையில்லாத பேச்சு, வாய் ஓவராக பேசிக்கிட்டு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோயேன், வேற மாதிரி பிரச்சனையை சந்திக்க நேரும் தம்பி. சரி, புரிஞ்சுக்கோ. போராட்டம் பண்ண போகிறான் ஒரு பெரிய மக்கள் பூரா ஒன்று திரட்டி இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு போராட்டம் பண்ணுவாராம். வா போராட்டம் பண்ணு. அடுத்த மாதம் 24ஆம் தேதி புதிய தமிழகம் கட்சி போராட்டம் புதிய கலெக்டரேட்டில் வச்சுருக்காங்க, விருதுநகர் கலெக்டரேட்டில். உன் படையப்புறம் கூட்டிகிட்டு வா, நேருக்கு நேராக போராட்டம் வச்சு பார்ப்போம், சரியா? நியாயம் எங்கே இருக்குன்னு பாரு தம்பி. சும்மா வாய் சோடல வீர பேசிக்கிட்டு இருக்காது. என்ன ஒரு வரலாறும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஏதோ வந்தம்மா இப்போ பொழைச்சமா ஓடணும், ஊர் விட்டு ஊர் வந்து பொழைக்க வந்தவங்க நீங்கள்லாம், சரியா? பூர்வீகமே உங்களுக்கு இங்கே கிடையாது தம்பி. உன் வரலாறுலாம் எடுத்தால் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு, புரிஞ்சுக்கோ. தேவையில்லாமல் இருக்கக்கூடிய விஷயத்தில் வந்து நீ மூக்க நுழைச்ச விளைவுகள் வேற மாதிரி சந்திக்க வேண்டியிருக்கும். இது எச்சரிக்கை தான் சொல்கிறேன் தம்பி, பார்த்துக்கோ, சரியா? இது நல்லது இல்லை.